ஸோ இப்போ நான் பேச போகிறது பிரைமரி அமீபிக் மெனிங்கோ என்கெஃபலைட்டிஸ் என்கிற நோய் பற்றி தான். இப்போ நம்ம எல்லாரும் ரீசெண்டாக கேள்விப்பட்டிருப்போம், கேரளாவில் ஒரு சின்ன பொண்ணு இந்த ரீசன்னால she recently tight அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது என்னது, நம்ம எப்படி கேர்ஃபுல்லாக இருக்கணும் இதை பற்றி அப்படிங்கிறது தான். இந்த பிரைமரி அமீபிக் மெனிங்கோ என்கெஃபலைட்டிஸை காஸ் பண்ணுற இந்த கிருமியினுடைய பேர் பார்த்தீங்கன்னா நீக்லீரியா ஃபவுலேரி அப்படின்னு சொல்லுவோம். இந்த நீக்லீரியா ஃபவுலேரிங்கிறது ப்ரிடாமினண்ட்டாக நீர் இருக்கிற இடத்துல தான் இருக்கும். அதாவது ஸ்விம்மிங் பூல்ஸில், குளத்துல, எஸ்பெஷலாக வார்ம் வாட்டர் எங்கெல்லாம் இருக்கும். இப்போ இந்த வெப்பநிலை ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால இந்த தண்ணீரெல்லாம் இது இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி. அண்ட் இந்த இன்ஃபெக்ஷன் வந்து ரொம்ப ஒரு சிவியரான இன்ஃபெக்ஷன். ஃபார் எக்ஸாம்பிள், இதை கண்டுபிடிக்கிறதும் ரொம்ப கஷ்டம், ஏன்னா இது ரொம்ப ரேரு. பட் ரெண்டாவது என்னன்னா, இதை கண்டுபிடிச்சி நம்ம ட்ரீட் பண்ணாலுமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லா கேசஸும் ட்ரீட்மெண்ட்டுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுன்னு சொல்லவே முடியாது. In fact majority of the cases இதோட சிவியாரிட்டி ரொம்ப அதிகம். அண்ட் பத்து பேர் அஃபெக்ட் ஆனாங்கன்னா கிட்டத்தட்ட இதுல நைன்டி பர்சன்ட் ஒன்பது பேர் இறக்கிறதுக்கு தான் சான்ஸ் வந்து ஜாஸ்தி. So it's very severe infection. இதோட சிம்டம்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து இது எப்படி பரவுங்கிறது ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். அதாவது நம்ம ஒரு ஸ்விம்மிங் பூல்ல இல்லை ஒரு குளத்துல ஸ்விம் பண்ணும்போது இது தண்ணியை முழுங்குறதுனால வரது கிடையாது. பட் ரேதர் தண்ணி வந்து மூக்குக்குள்ள போகும்போது, இந்த ஆல்ஃபேக்டரி மியூக்கோசான்னு சொல்லுவோம், மூக்குக்குள்ள இருக்கிற அந்த மியூக்கஸ் லைனிங். ஸோ அது மூலமா அந்த பாக்டீரியா, அந்த அமீபாங்கிறது உள்ள போயிட்டு அது it is going to go into the brain, சரிங்களா? இந்த அமீபாங்கிறத நம்ம ஆல்ரெடி எல்லாமே சின்ன வயசுல படிச்சிருப்போம். It's basically ஒரு சிங்கிள் செல், ஒரே செல் இருக்கிற ஆர்கானிசம். அதோடைய வகை தான் இந்த நீக்லேரியா ஃபவுலேரி. ஸோ அது மூக்கோடைய அந்த மியூக்கோசா வழியா உள்ள போய் டைரக்டா பிரெயினை பாதிச்சு மெனிங்கோ என்கெஃபலைட்டிஸ், அதாவது பிரெயின் ஃபீவர்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஸோ அதை காஸ் பண்ணும். ஆஹ் இதோட சிம்டம்ஸ் பார்த்தீங்கன்னா முதல்ல ஆரம்பிக்கிறது தலைவலி, வா வாமிட்டிங், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் let say கண்ணு தெரியாம போகிறது, இல்ல கண்ணு கீழே மூடுறது, இந்த மாதிரி எல்லாம் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் சிவியரா போகும்போது ஃபிட்ஸ், சீஜர்ஸ் வரும். அண்ட் ஃபைனலி இது அன்ட்ரீட்டடா போச்சுன்னா கோமா வரைக்கும் போயிட்டு and finally it results in death also. So இதுதான் மேஜர் சிம்டம்ஸ். இது எப்போ ஸ்டார்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்போஷர், அதாவது இந்த மாதிரி இந்த அமீபாக்கு நம்ம எக்ஸ்போஸ் ஆகி விதின் ஒரு ஃபைவ் டேஸ்க்குள்ள யூஸ்வலா இந்த சிம்டம் ஸ்டார்ட் ஆயிடும். அண்ட் டூ வீக்ஸுக்குள்ள சிவியரா ப்ராக்ரஸ் ஆயிடும். ஸோ இதை நம்ம சஸ்பெக்ட் பண்ணா மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். அதர்வைஸ் இதுக்கான டெஸ்ட் அந்த அளவுக்கு ஈஸி கிடையாது. இது டெஸ்டிங் வந்து பிசிஆர் டெஸ்டிங்னு சொல்லுவோம். பிசிஆர் மூலமா தான் இந்த டெஸ்ட் பண்ணி நம்ம சிஎஸ்எஃப்ல, அதாவது முதுகனுடைய நீர், முதுகுல இருந்து நீர் எடுத்து அதுல இந்த பிசிஆர் டெஸ்ட் பண்ணி நம்ம இந்த கிருமி இருக்கா இல்லையாங்கிறத கண்டுபிடிச்சிக்கலாம். ட்ரீட்மெண்ட், இதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்குது, but as of now it is not very effective. So the most effective way to protect ourselves from this அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரிவென்ஷன் தான், அதாவது தடுக்கிறது. ஸோ மேக்ஸிமம் நம்ம இந்த மாதிரி சம்மர் சீசன்ல ஒரு பப்ளிக் ஸ்விம்மிங் பூல்ஸ்லயோ இல்லை குளத்துலயோ குளிக்கிறது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தடுக்கணும். ரெண்டாவது இந்த நோஸ் கிளிப்ஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை போட்டுட்டு கூட தண்ணிக்குள்ள நோஸ் நோஸ்க்குள்ள தண்ணி என்டர் ஆகாத மாதிரி நம்ம ப்ரொசீட் பண்ணிக்கலாம். அப்படியும் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா வந்து குளிக்கும் போது தலையை மட்டும் அந்த தண்ணிக்கு மேலே வச்சுட்டு குளிக்கிறது, ரொம்ப டைவ் பண்ணாம அந்த மாதிரி குளிக்கிறது ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். So prevention is the best method of treatment for this particular disease, அதுதான் சொல்வேன்.